வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை விரதம், சர்வ ஏகாதசி திதி திதி இன்னைக்கு இருக்குங்க. குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி தேய்பிறை ஏகாதசி காலை ஒன்பது இருபத்தி நாலு வரைக்கும். அதற்கு பிறகு துவாதசி திதி வந்துடுது. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பத்தி மூணு வரைக்கும் பரணி நட்சத்திரம், அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி Nalla Neram காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் பால். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில செவ்வாய், ரிஷபம் ராசியில குரு பகவான், மிதுனம் ராசியில சூரியன் மற்றும் சுக்கிரன், கடகம் ராசியில புதன், கன்னி ராசியில கேது, கும்பம் ராசியில சனி பகவான், மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பொதுவான ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் பரணி நட்சத்திரம் ஆறு முப்பத்தி மூணு வரைக்கும், அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம். ஸோ சொன்ன சொல்ல செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த செயல்களில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம். வேலை நிமித்தமாக சிறிது அலைச்சல் திருச்சல் ஏற்பட்டாலும் அதற்கு உண்டான ஆதாயங்கள் என்பது சிறப்பாகவே காணப்படுகிறது. அடுத்தவர்களுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறிட்டு போன நண்பர்கள் மற்றும் உறவுகள் எல்லாம் மீண்டும் உங்களோட வந்து இணைந்து நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அரசு அரசாங்கங்களினால் நல்ல நன்மைகள், மேலதிகாரிகளினுடைய நல்ல கனிவான பார்வை மற்றும் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட நல்ல ஒரு புரிந்துணர்வு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் கொஞ்சம் துரிதமாக, அதாவது லேட்டு லேட் தாமதம் அப்படிங்கிறதுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் துரிதமான செயல்பாடுகளை இன்றைக்கி வளர்த்தி கொள்ளும் பொழுது மிகப்பெரிய ஒரு நன்மைகள், நல்ல அதிர்வலைகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படும். குழந்தைகளுக்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளில் சிறிது தடைகள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசை அபிலாஷைகள், மனதில் நினைத்த ஒன்று ரெண்டு ஆசைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பயணங்களினால் நல்ல மன மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்குங்க. பயணங்கள் என்பது டூ வீலர் ஃபோர் வீலர்ஸ் ஓட்டிகிட்டு போகிறீங்க அல்லது பஸ்ஸில் போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுடைய உடைமைகளை கொஞ்சம் கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. இயலாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு உங்களால் ஆன சிறு உதவிகள் செய்யும் பொழுது இந்த நாளை பொறுத்தவரை கர்மாக்கள் அப்படிங்கிற விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்வலை, நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற அலுவலகத்தில் வேலை சுமை அதிகம் காணப்படும். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்குங்க. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதே சமயம் வேலை இழந்தவர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய மனிதர்களின் உதவி, பெரிய மனிதர்களின் சப்போர்ட் இவர்கள் மூலமாக வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. பயணங்கள் காணப்பட்டாலும் பயணங்களினால் சிறிது தடைகள் வந்து நீங்கும், செலவுகள் அதிகரிக்கும், வருமானம் நல்லாவே இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது சற்று கவனம் வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்த செயல்களை ஏதோ பண்ணணும் செஞ்சோம் அப்படிங்கிறதுக்கு இல்லாமல் நல்ல ஒரு ஞானமாக யோசித்து சில முடிவுகளை சில காரியங்களை செய்ய போகிறீங்க. அந்த காரியங்களில் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றிகள் தான் கிடைக்க போகுது அப்படிங்கிறது கவனம். அதாவது பதறாத காரியம் சிதறாது அப்படிங்கிற மாதிரி எந்த காரியமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டம், ஒரு ப பதறி ஒரு வேலையை செய்கிறது, ஐயோ லேட் ஆகிடுச்சு அப்படி இப்படிங்கிறதும் இல்லாமல் நிதானமாக யோசித்து ஒரு காரியத்தை பண்ணுங்க, அதில் உங்களுக்கு வெற்றிகள் காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அன்வான்ட் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது வர்றது வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது. உங்களுடைய மகள் மகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல வரன்கள் கிடைக்கின்ற அமைப்பு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே காணப்படுகிறது.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூரிய சிந்தனைகளினாலும் தெளிவான கருத்துக்களினாலும் இந்த நாளை மென்மேலும் மெருகேற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதற்குண்டான நல்ல ஒரு செய்திகள் அப்படிங்கிறதான் சிறப்பாக இருக்குது. மகன் மகளை நினைச்சு வருத்தப்பட்டு இந்த காரியம் இப்படி ஆகலை, இந்த காரியம் அப்படி ஆகலை அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய நல்ல நம்பிக்கையூட்டும் விதமாக ஒரு மாலை நேரத்தில் ஒரு செய்திகள் வரப்போகுது. இதனால் உங்களுக்கு சந்தோஷம், மன மகிழ்ச்சி, குழப்பங்கள் நீங்கி தெளிவு, இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்த செயல்களை கண்டிப்பாக முடித்தே தீரணும் அப்படிங்கிறதுல ஒரு வெறி வேட்கையுடன் செயல்பட்டு அந்த காரியத்தை முடித்து வெற்றி வாகை சூடுவீர்கள். எவ்வளவுதான் எதிர்ப்புகள் வந்தாலும் சோதனைகளை சாதனைகளை ஆக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு அற்புதமான ஒரு நாள் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். பெற்றோர்களின் பெற்றோர்களின் உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளணும். அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் என்பது சிறப்பாகவே காணப்படுகிறது. யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக சிறுதூர பயணங்கள் காணப்படும். அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் நண்பர்களோடு மனமகிழ்ச்சியோடு உறவாடுகின்ற உரையாடுகின்ற ஒரு நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மனம் தெளிவான நீரோ தெளிந்த நீரோடை போல காணப்படும். எடுத்த செயல்களில் தெளிவாக எடுக்க போகிறீங்க, அதில் வெற்றிகள் காணப்படும் அப்படிங்கிறது. புதிய விஷயத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு மனதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு திருப்தி அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கால் மற்றும் கால் பாதங்கள் இந்த விஷயங்களில் சின்னதாக ஒரு பிரச்சனை தோன்றி மறையக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு உறவுகள் பலப்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கு இன்னைக்கு உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதே போல் புதிய நபர்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பதற்கு முன்பாக ஒரு தடவை ரெண்டு தடவை யோசனை பண்ணுங்க. அல்லது புதிய காரியங்கள் புதிய முதலீடுகள் செலுத்தணும்னா நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள். அதில் இருக்கிற சாதக பாதகத்தன்மைகளை தெரிந்து கொண்டு புதிய காரியங்கள் நடவடிக்கைகளை நீங்கள் ஈடுபடலாம். தொழில் நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர வேண்டிய வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இறை நம்பிக்கையோடு இறை வழிபாட்டோடு செய்கின்ற காரியங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை கொடுக்கும்.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, இந்த காரியத்தை இன்றைக்கி இந்த டைமில் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் ஏதோ ஒரு மறதித்தன்மை, இதனால் கூட அந்த காரியம் தள்ளி போகலாம், அதிலிருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸு தள்ளி போகலாம். ஸோ எதுலேயும் கவனத்துடன் சிரத்தையுடன் கையாளும் நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. ஸோ எதையும் பிளான் பண்ணுங்கள். அந்த பிளான் பண்ணிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மற்றும் பெரியோர்களின் ஆலோசனையோடு செய்கின்ற காரியங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அலைச்சல் திருச்சல் பயணங்கள் காணப்படும். பயணங்களின் மூலமாக நல்ல நன்மைகளும் புதிய நண்பர்களை சந்தித்து உரையாடுவது, அதே போல் ஆஃபீஸில் இருக்கிற கொலீக்ஸ்ட்டை உங்கள் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியாக ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தா வேலையில் சற்று கவனம் தேவை. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் இருந்து உங்களுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு வல்லமை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. பேசுகின்ற வார்த்தைகளில் சற்று விழிப்புணர்வு தேவை. ஏன்னா யார்கிட்ட எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது அது மூன்று விதமாக திரித்து மூன்றாவது நபர் உங்களுக்கு தேவையில்லாத உங்களுடைய எதிரியாளிகள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறதுனால வார்த்தைகளில் சற்று கவனம். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் அளா அதாவது அதிகப்படியான பேச்சு அப்படிங்கிறது குறை குறைச்சிக்குங்க, சரிங்களா? அதே சமயம் நிதி, பொருளாதார போன்ற விஷயங்களில் சற்று முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதார விஷயங்களில் சற்று கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று கவனமாக இருங்க, சரிங்களா? யாராவது பணம் கேட்பாங்க, அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வருவதற்கு லேட் ஆகும் அப்படிங்கிறது தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளில் சற்று அதாவது தேவையில்லாத வாக்குறுதிகள், இன்றைக்கி முடியாது நாளைக்கு தரேன் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு நாளைக்கு அப்படிங்கிறது உங்களால் இயலாமல் போகும், சரிங்களா? அதனால் வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், மூன்றாவது நபர் தலையீடுகள் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுவது சிறப்பு. அடிவயிற்று வலி மற்றும் ஹீட்டு சம்பந்தமான சில இஷ்யூஸ், பிரச்சனைகள் உண்டாகி மறையக்கூடும். சிறிதாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நாம் சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.